Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி நம்ம இனிப்பு பிரெட் ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஸ்நாக்ஸாவோ லஞ்சுக்கும் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதனால் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் எடுத்துருக்கோம். பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்குங்க. அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுடைய இனிப்புக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணி நல்லா பாலில் நல்லா கரைச்சிக்கலாம். இதில் நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு முட்டையை கலக்கிக்கிங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லை வெண்ணெய் இல்லை எண்ணெய் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மெல்ட் ஆகட்டும். எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம இதை இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கலக்கி வச்சுருக்கிற பால் முட்டையில் வந்து ப்ரெட்டை நல்லா துவைச்சிக்கலாம். எடுத்து நம்ம பேனில் வச்சுக்கலாம். இப்போ வந்து தீயை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. வச்சுக்கலாம். இது மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிறத மேலே ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மூணு ப்ரெட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடு ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம ரெண்டு சைடும் நம்ம வேக விட்டு எடுக்கணும். இந்த பக்கம் ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட் ரோஸ்ட் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டான இனிப்பு ப்ரெட் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.